This video sponsored by buymote. இந்த ஆப் உங்களுக்கு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் க்ராசரி ஐட்டம்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே இந்த ஆப்பில் உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபெஞ்சல் புயல் தமிழக கடலோர மாவட்டங்களை கடுமையாக பாதித்திருக்கிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று சந்தித்து தன்னால் முடிந்த உதவியை நடிகர் KPY Bala செய்திருக்கிறார். இவ்வளவு உதவிகளை செய்தும் நான் பெரிய ஆள் எல்லாம் இல்லை என பாலா தன்னடக்கமாக கூறியுள்ளார். அவர் செய்த உதவியும் எளிமையாக பழகும் குணமும் மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழக கடலோர மாவட்டங்கள் புயல் மற்றும் கனமழையால் கடும் பாதிப்புகளை சந்தித்து வருகின்றன. கடந்த ஆண்டு திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள் இந்த பாதிப்பை சந்தித்தன. இந்த ஆண்டு வட தமிழக மாவட்டங்கள் பாதிப்பை எதிர்கொண்டன. அதாவது வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் நவம்பர் 30ஆம் தேதி மரக்காணம் அருகே கரையை கடந்தது. புயல்கள் கரையை கடந்த பின்னர் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து விடும். ஆனாலும் போகும் வழியெல்லாம் மழையை கொடுத்து கொண்டே செல்லும். இது நகரும் வேகம் அதிகம் என்பதால் மழையின் பாதிப்பு அளவாக இருக்காது. ஃபெஞ்சல் புயல் விஷயத்தில் இந்த கணிப்புகள் பலிக்கவில்லை. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய ஃபெஞ்சல் வழக்கத்தை விட மெதுவாக நகர்ந்து போகும் வழியில் கடுமையான மழையை கொடுத்து கொண்டே சென்றது. அதாவது டிசம்பர் 1ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் மயிலத்தில் 50 சென்டிமீட்டர், புதுச்சேரியில் 49 சென்டிமீட்டர், பத்துக்கணுவில் 45 சென்டிமீட்டர், திருக்கானூர் 43 சென்டிமீட்டர், விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் 37 சென்டிமீட்டர், நேமூரில் 35 சென்டிமீட்டர், புதுச்சேரி பாக்கூர், விழுப்புரம் மாவட்டம் வல்லத்தில் 32 சென்டிமீட்டர், செம்மேட்டில் 31 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதனால் விழுப்புரத்தில் தென்பெண்ணை மற்றும் மலட்டாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடியது. வெள்ளம் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை துண்டித்தது. ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டு இருந்தது. தென் மாவட்டங்களில் இருந்து விழுப்புரம் வழியாக எழும்பூர் வந்து சேர வேண்டிய ரயில்கள் காட்பாடி, அரக்கோணம் வழியாக வந்து சேர்ந்தன. 2 நாட்களுக்கு பிறகு நேற்று தான் தேசிய நெடுஞ்சாலையில் வெள்ளம் வடிந்திருக்கிறது. வாகனங்கள் வழக்கமாக பயணத்தை தொடங்கியுள்ளன. மறுபுறம் கிராமங்களில் இன்னும் முழுமையான வெள்ள நீர் வடியவில்லை. எனவே மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. நடிகர் KPY Bala பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா 5000 என உதவி செய்திருக்கிறார்.